இப்போ நான் பண்ண போகிறது டாங்கர் மாவு. அது என்ன டாங்கர் மாவு? புதுசாக இருக்குல்ல பேர். உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, உளுத்தம்பருப்பை வறுத்து அரைச்சி பொடியாக வச்சுக்கிறதான் டாங்கர் மாவு. ஒரு அரை கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துங்கோ. அந்த உளுத்தம்பருப்பை இலுப்பச்சட்டியில் போட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துடுங்க. நல்லா செவக்கிற வரைக்கும் இதை வறுத்துனுட்டேன்னு வச்சுங்களேன். கொஞ்சம் ஆற விடுங்கோ. நல்லா ஆற விட்டு, இது வந்து ரொம்ப செவந்து போயிடுத்தேங்கிறலாம் கவலைப்படாதீங்க, இது கொஞ்சம் செவப்பாக தான் இருக்கணும். இந்த அதை ஒரு இதில் ஆற விடுங்க. நல்லா ஆற விட்டுட்டு ஆறினோடனே மிக்சியில் போட்டு அரைச்சி விடுங்க. இந்த வறுத்த உளுத்தம்பருப்பை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி விடுங்க. அரைச்சி விட்டேன்னாக்க பொடியாயிடும். இந்த பாருங்க, நல்லா பொடியாகிருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஏற்கனவே நான் ஒரு இடு அரைச்சது தான் இது. நல்லா பொடியாகிருக்கு. இந்த பொடி என்ன பண்ணலாம், வச்சுட்டு கடுகு பச்சை மிளகா தாளித்து கொட்டிண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஒரே ஒரு வதக்கு வதக்கினா போதும். வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் டாங்கர் மாவை போட்டுண்டு துளி உப்பு பெருங்காயத்தை போட்டுண்டு தயிரை விட்டுண்டு பச்சடி மாதிரி கலந்து வத்தக்குழம்பு சாத்துலேருந்து எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம் நீங்கள். அப்படி இல்லை வேண்டாம் அப்படின்னா தக்காளி இருக்கு இல்லையா, தக்காளியை கடுகு உளுத்தம்பருப்பு பச்சை மிளகா தக்காளி வதக்கிண்டு அதே மாதிரி டாங்கர் மாவை ஒரு ஸ்பூன் போட்டுண்டு ஒரு கரண்டி தயிரை விட்டுண்டு உப்பு பெருங்காயம் போட்டுண்டு கலந்து விட்டு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு டாங்கர் பச்சடின்னு பேர். இந்த டாங்கர் மாவில் பண்ணுற பச்சடி டாங்கர் பச்சடின்னு பேர். என்ஜாய் பண்ணுங்க.